தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக காங்கிரஸ் கூட்டணியை தமிழர்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியை சந்தர்ப்பவாத கூட்டணி என்று கூறினார்கள். பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்தது சந்தர்ப்பவாதம் என்று கனிமொழி கூறியுள்ளார், திமுக தலைவர்கள் கூறியுள்ளார்கள். தேசிய அளவில் இரண்டு கட்சிகள், ஒன்று காங்கிரஸ், மற்றொன்று பாஜக. இதில் காங்கிரஸ் ஒன்றும் யோக்கியமான கட்சி கிடையாது, உத்தமர்கள் நிறைந்த கட்சி கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்காரவங்களே முன்னாள் பிரதமர் நரசிம்மராவே வந்து ஊழல் வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மத்திய அமைச்சர் சாஜன் குமார் 5000 சீக்கியர்களை கொலை செய்த வழக்கில் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பல அமைச்சர்கள் கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்துருக்காங்க, சிறையிலெல்லாம் இருந்திருக்காங்க. அதே போல் பாஜகவும் யோக்கியமான கட்சி கிடையாது, அதுவும் ஒரு மனித குலத்துக்கு எதிரான கட்சி தான். இன்றைக்கி பாஜக வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படுது, காவி கட்சி அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தோம்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது தான் பாபர் மசூதியை இடிக்கப்பட்டது. 1992ஆம் வருடம் பாபர் மசூதியை இடிக்க விட்டு வேடிக்கை பார்த்த கட்சி எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து காங்கிரஸ் கட்சி தான். நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும் பொழுது 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் தான் அன்னைக்கு அயோத்தியில் அந்த மசூதி இடிக்கப்பட்ட பொழுது 50,000 முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுவும் காங்கிரஸ் கட்சி யோக்கியமான கட்சி கிடையாது, சிறுபான்மைக்கு ஆதரவான கட்சியும் கிடையாது. இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சனால சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவோட கூட்டணியை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணியை வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கத்தை அழித்தது காங்கிரஸ் கட்சி. இலங்கையில் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ் கட்சி. ஆக இலங்கையில் விடுதலை புலிகளை அழித்த, இலங்கையில் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த அந்த காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருக்கிற திமுகவை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், புறந்தள்வார்கள் என்பது மட்டும் உறுதி. இன்றைக்கி திமுக கூட்டணியில் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்க திருமாவளவனுக்கும் வேல்முருகனுக்கும் இது பொருந்தும். நீங்கள் தமிழ் தேசியம் பேசி தமிழர்கள் நலனுக்காக பேசுகிற நீங்கள் தமிழர்களை கொன்று குவித்த அந்த காங்கிரஸ் கட்சியோடு நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்க. நீங்கள் தான் சந்தர்ப்பவாத கூட்டணி. உங்களை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது மட்டும் உறுதி. உங்களுக்கு சங்கு ஊதியாச்சு, உங்களுக்கு சங்கு ஊதியாச்சு. இன்னும் 9 மாதம்தான்.
9 மாதத்தில் நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே கொளத்தூர் தொகுதியில் தோக்க போகிறாப்புல. சேப்பாக்கம் தொகுதியில் உதயநிதி ஸ்டாலினே தோக்க போகிறாப்புல. தமிழக அமைச்சர் 34 அமைச்சர்களில் 30 அமைச்சர்கள் தோல்வியை தழுவ போகிறாங்க. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.